வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். zeeya's kitchen food அதுதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அவைலபிளாக இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவில் புளியோதரை பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொள்ளு பொடி. இதெல்லாம் வந்து கொள்ளு பொடிலாம் யாரும் வந்து அதிகமாக வந்து செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு பொருளும் தேடி போகணும் அப்படிங்கிறதுக்காக யாரும் இது பண்ண மாட்டாங்க. ஃப்யூச்சரில் நான் காம்போ ஆஃபர்ஸ்லாம் போடுறேன். நிறைய பொருட்கள் வந்து நம்ம ஒரு 10 பொருட்கள் சேர்ந்து ஒரு 1000 ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி, ஒரு 5 பொருட்கள் சேர்ந்து ஒரு 500 ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி நான் காம்போ ஆஃபர்ஸ் போடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து 2 ப்ராடக்ட் தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா கொள்ளு பொடியும், இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா கோவில் புளியோதரை பேஸ்ட்டு. கொள்ளு பொடி 1 கிலோ 400 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறேன் 1 kg வாங்கினீங்கன்னாக்கா. அதே போல் கோவில் புளியோதரை பேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கனாக்கா 1 kg 400 ரூபான்னு கொடுக்குறேன். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஹாஃப் கேஜி வாங்கினீங்க அப்படின்னாக்கா ஷிப்பிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.